நமது இந்தியாவின் தற்கொலை ட்ரோன் நாகாஸ்திரா ஒன் என்ற புதிய ட்ரோன் பற்றித்தான் நாம் இன்று அறியப்போகிறோம். பொதுவாக உலகம் முழுவதும் ட்ரோன்கள் பரவிவரும் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு நாட்டிற்கும் ட்ரோன்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ட்ரோன்கள் திறமையில் முன்னேறுவதுதான் இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு நாடுகளும் போட்டி போடுகின்றன. ரஷ்யா உக்ரைன் போரில் கூட உக்ரைனுக்கு கிடைத்த ட்ரோன்கள் தான் ரஷ்யாவை நிறைய நேரங்களில் பின்னடைவை சந்திக்க வைத்ததும் இவ்வளவு நாள் போரை இழுத்தடிக்க முடிந்ததற்கும் காரணத்தின் பெரும் பங்கு ட்ரோன்களுக்கு உண்டு. அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு வழங்கிய ட்ரோன்கள் தான் அதில் பெரும் பங்கு வகித்தன. இன்று ட்ரோன்கள் தான் போர்களில் கூட பெரும் பங்கு வகிக்கப் போகிறது. எதிர்காலம் ட்ரோன்களின் காலமாக இருக்கும் என்றும் சொல்கிறார்கள். ரேஸ் ஆயுதங்களும் ட்ரோன்களும் நாளைய போர்த்தளங்களில் அல்லது போர்க்களங்களில் பெரும் பங்கு வகிக்கும் என்று சொல்லும்போது இந்தியா சுய சார்புடன் சொந்தமாக எதையும் தயாரிக்க வேண்டும் இனி வருங்காலங்களில் என்ற லட்சியத்தோடும் நோக்கத்தோடும் செயல்படும் நிலையில் தற்போது நாகாஸ்திரா ஒன் என்ற தற்கொலை தாக்குதல் நடத்தும் ட்ரோனை கண்டுபிடித்து இராணுவத்திற்கு அளித்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். வாருங்கள். நம் இந்தியாவின் ஆத்ம நிர்பர் பாரத், அதன் இன்னொரு வேர்ஷன் தான் மேக் இன் இந்தியா. தற்போது இதற்கான புதிய அடைமொழி என்னவென்றால் வேக்கல் ஃபார் லோக்கல். இதுதான் இன்றைய முழக்கம். அதானது எதுவும் சுயசார்புடன் இருக்க வேண்டும் என்பதுதான். நமக்கு தேவையான எந்திரமானாலும் சரி, உணவு ஆனாலும் சரி, மருந்தானாலும் சரி, எது ஆனாலும் சரி, நமக்கு தேவையான பொருளை நம் நாட்டிலே தயாரிப்பது தயாரிக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஆத்ம நிர்பர் பாரத்தின் குறிக்கோளும் லட்சியமும். எது வேண்டுமானாலும், அது எந்த எப்படிப்பட்ட கனரக பொருளாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட மென்மையான பொருளாக இருந்தாலும் சரி, நமக்கு என்ன தேவையோ அந்த பொருளை நாமே தயாரித்து நம் தேவைக்கு மீதியை வெளிநாடுகளிலோ மற்றவர்களுக்கோ விற்று அதற்றின் லாபம் ஈட்டுவது என்பதுதான் இந்த ஆத்ம நிர்பர் பாரத்தின் குறிக்கோள். இதன் அடிப்படையில் வந்ததுதான் மேக் இன் இந்தியாவும் தற்போதைய முழக்கமான வேக்கல் ஃபார் லோக்கல் என்பது. அதன் அடிப்படையில் கடந்த சில ஆண்டுகளாக அதற்காக நாம் உருவாக்கிய திட்டம்தான் ஆத்ம நிர்பர் பாரத் என்பது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். இதன் நோக்கமே இந்தியாவிற்கு தேவையான அனைத்தையும் இந்தியாவிலேயே உருவாக்குவது, மற்ற நாடுகளை நம்பி இராமல் நாமே நம் தேவைகளை பூர்த்தி செய்வது என்பதுதான். சுருக்கமாக சொன்னால் சுயசார்புள்ள நாடாக மாறுவது. அது குண்டூசி முதற்கொண்டு சாலை வாகனங்கள், கனரக வாகனங்கள், ரயில், விமானம் என தொடர்ந்து ஏன் விண்ணில் விடும் ராக்கெட் வரை இந்த முயற்சியிலும் குறிக்கோளுக்குள்ளும் அடங்குபவை தான் என்பதுதான் இங்கு கவனிக்க வேண்டும். அதை கடந்த ஒரு சில ஆண்டுகளாக நாம் அதற்கான மிகப்பெரிய முயற்சியில் தான் இருக்கிறோம், அதை சாதித்து கொண்டும் இருக்கிறோம் என்பதும் கவனிக்க வேண்டும். அந்த வழியில் புதிதாக நாம் உருவாக்கி இருக்கும் ஒரு ட்ரோன் தான் நாகாஸ்திரா ஒன். நாகாஸ்திரா ஒன் என்ற தற்கொலை ட்ரோன்.
இந்த நாகாஸ்திரா ஒன் இப்போது இராணுவ பயன்பாட்டிற்காக இந்தியா அளித்திருக்கிறது. நாக்பூரில் உள்ள சோலார் இண்டஸ்ட்ரியில் தான் இதை உருவாக்கி இருக்கிறார்கள். சோலார் இண்டஸ்ட்ரியின் இணை நிறுவனமான எக்கனாமிக் எக்ஸ்ப்ளோசிவ் லிமிடெட் என்ற நிறுவனம் தான் இதை வடிவமைத்து தொழில்நுட்பத்துடன் உருவாக்கி இருக்கிறது. இந்த ட்ரோன்களை தற்கொலை ட்ரோன்கள் என்றே சொல்கிறார்கள். ஏனென்றால் இது சென்று தாக்கி அழிப்பதுடன் தானும் அழிந்துவிடும் என்பதுதான். இப்படிப்பட்ட நானூற்றி எண்பது ட்ரோன்கள் உருவாக்கி இராணுவத்திற்கு அளித்திருக்கிறது இந்த நிறுவனம். முதலில் நூற்றி இருபது எண்ணிக்கை கொண்ட முதல் batch May twenty twenty five கால அளவில் இராணுவத்திற்கு வழங்கியிருக்கிறது. இது மகாராஷ்டிராவின் புல்காவில் இராணுவ தளத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த ட்ரோன்கள் திறமை வாய்ந்த செயல்பாடு கொண்டது என்றும் சொல்கிறார்கள். சேட்டலைட் உதவியுடன் ஜிபிஎஸ் பயன்படுத்தி துல்லியமாக எதிரியை அடையாளம் கண்டு தாக்க இந்த நாகாஸ்திரா ஒன்று என்ற தற்கொலை ட்ரோன்களில் மிக திறமையானவன் என்று சொல்கிறார்கள். ஒன்பது கிலோகிராம் எடை கொண்ட இந்த தற்கொலை ட்ரோனின் ரேஞ்ச் பதினைந்து கிலோமீட்டர் வரை பாயும் சக்தி கொண்டது என்றும் சொல்கிறார்கள். சிறிய அதிர்வுகளையே இது உருவாக்கும் என்பதால் இருநூறு மீட்டர் ஆட்டிடியூடு உயரத்திற்கு மேல் ரேடார்கள் கண்களில் மண்ணை தூவி பறக்க இந்த நவீன தற்கொலை ட்ரோன்களால் முடியும் என்றும் கருதப்படுகிறது. மட்டுமல்ல, ரேடாரை ஏமாற்றி இலக்கை மிக கச்சிதமாக அடைந்து லட்சியத்தை நிறைவேற்றும் திறமை வாய்ந்தது இந்த ட்ரோன்கள் என்று அடித்து சொல்லப்படுகிறது. இவற்றை பதினைந்து கிலோமீட்டர் சென்று தாக்கும் வல்லமை கொண்ட இந்த ட்ரோன்களின் பயன்பாடு இராணுவத்திற்கு மிக மிக பயனுள்ளதாக இருக்கும் என்றும் சொல்கிறார்கள். ஒரு கிராம் வெடிமருந்து பொருளுடன் பறக்கும் சக்தி கொண்டது இப்போதைய இந்த நாகாஸ்திரா ஒன். இரவும் பகலும் ஒருபோல் செயல்படும். அது நவீன கேமராக்கள் இதில் உண்டு. எனவே பகலோ இரவோ இதற்கு எந்த பாதிப்பும் வேறுபாடும் கிடையாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. எந்த மோசமான காலநிலையிலும் செயல்பட வல்லது என்பதும் இதன் இன்னொரு சிறப்பு. உயர்ந்த ஆட்டிடியூடிலும் நாகாஸ்திரா ஒன்றால் செயல்படவும் முடியும், பறக்கவும் முடியும் என்பதும் தனிச்சிறப்பு. பெரிய போர்க்களம் என்றில்லாமல் தீவிரம் குறைந்த தாக்குதலையும் தடைகளையும் இதை பயன்படுத்தி செய்ய முடியும் என்பதும், செலவுகள் மிக குறைவு என்பதும் இதன் பயன்பாட்டின் அவசியம் கூட்டுகிறது. எதிரியை இலக்காக கொண்டு நாம் ஒரு ட்ரோனை அனுப்பிய பின்பு தேவை என்றால் தாக்கலாம், இல்லை என்றால் தாக்காமலேயே இவற்றை திருப்பி எடுத்துக்கொள்ளவும் முடியும். திருப்பி எடுத்துக்கொண்ட ட்ரோன்களை மீண்டும் மறு பயன்பாட்டிற்கு பயன்படுத்தவும் முடியும் என்பதும் இதன் தனி சிறப்புகளில் ஒன்று. எதிரியின் பயிற்சி மையங்கள், லாஞ்ச் பேடுகள், ஊடுருவும் தீவிரவாதி கூட்டங்கள் என இவர்களின் மீது ஏவவும் இவற்றை பயன்படுத்தி அழிக்கவும் தடுக்கவும் முடிகின்ற செலவு குறைந்த இந்த தற்கொலை காவலாளியை இராணுவத்திற்கு மிக உதவியானதாகவும் நாட்டிற்கு மிக பயனுள்ளதாகவும் இருக்கும் என்று கருதப்படுகிறது. நம் பக்கம் உள்ள ஆபத்து சூழலையும் இது வெகுவாக குறைக்கிறது.
பாதுகாப்பான இடத்தில் நாம் அமர்ந்து கொண்டு இதை இயக்கி எதிரியை வேட்டையாட முடியும். மட்டுமல்ல, எதிரியின் மையங்களையும் தகர்க்க முடியும். எதிரிக்கு தண்ணி காட்ட இதன் மூலம் முடியும் என்பதுதான் இந்த ட்ரோன்களின் விசேஷம். அதற்காக நாம் களத்தில் இறங்கி வேட்டையாட வேண்டியதோ அல்லது செயல்பட வேண்டிய அவசியமில்லை. எங்காவது பாதுகாப்பாக அமர்ந்து கொண்டு செயல்பட முடியும். இதுபோன்ற ட்ரோன்கள் தான் ரஷ்யா உக்ரைன் போரில் கூட அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளால் உக்ரைனுக்கு வழங்கப்பட்டது. இது இதுபோன்ற ட்ரோன்களை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தித்தான் ரஷ்யாவை பின்னடைய வைத்தது பல முறை உக்ரைன். இந்த போர் இப்போது நீண்டு போவதற்கும் ரஷ்ய படைவீரர்கள் நிறைய இறப்பதற்கும் உக்ரைன் பயன்படுத்திய இதுபோன்ற ட்ரோன்கள் தான் காரணம் என்றும் கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு இன்று போர்க்களத்தில் ட்ரோன்கள் மிக பரவலாக பயன்படுத்தப்படுவது மட்டுமல்ல, ட்ரோன்களின் காலமாக மாறிவிட்டது என்றே சொல்லலாம். இந்த நாகாஸ்திரா ஒன்று நமது சொந்த தயாரிப்பு என்பதும் மிக திறன் வாய்ந்தது என்பதும் நம் நாட்டின் பாரத புதல்வர்களின் தனித்திறமையில் உருவானது என்பதும் மிக சிறப்பும் மகிழ்ச்சியுமான ஒன்று. இது பதினைந்து கிலோமீட்டர் முதல் நூறு கிலோமீட்டர் பயணித்து கடமையாற்றும் ட்ரோன்களும் இந்த கூட்டத்தில் உண்டு என்பதும் கவனிக்கத்தக்கது. நாகாஸ்திரா ஒன்றை தவிர பல தரப்பட்ட ட்ரோன்கள் இப்போது தயாரித்துக் கொண்டிருக்கிறது இந்தியா. ஒரு கிலோ முதல் பத்து கிலோ வரையிலான எடை கொண்ட ட்ரோன்களும் இந்த கூட்டங்களில் உண்டு. இன்றைய காலகட்டத்தில் இதுபோன்ற ட்ரோன்கள் தான் போர்க்களங்களில் அதிகம் பங்காற்றப் போகிறது. வருங்காலங்களில் ட்ரோன்கள் காலம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பல நாடுகளும் இதுபோன்ற ட்ரோன்களை உருவாக்குவதில் முன்முனை முயற்சியில் இருக்கின்றன, முயற்சி செய்திருக்கின்றன, ஏற்கனவே தயாரித்தும் இருக்கின்றன. ஒன்றுக்கொன்று போட்டி போட்டு நவீன தொழில்நுட்பங்களுடன் தயாரித்துக் கொண்டிருக்கிறது முன்னணியில் உள்ள சில நாடுகள். அமெரிக்கா, துருக்கி, ஈரான், சீனா போன்ற நாடுகள் இதுபோன்ற ட்ரோன்கள் உருவாக்குவதில் முன்னணியில் இருக்கின்றன. அந்த பட்டியலில் அந்த பட்டியலில் அல்லது கூட்டத்தில் இந்தியாவும் சுயசார்புடைய ஒரு ட்ரோன் பவர்ஃபுல் நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதானது ட்ரோன் பவர்ஃபுல் நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது. எந்த நாட்டின் தொழில்நுட்பம் இல்லாமலும் அல்லது மூலப்பொருள் உதவிகள் இல்லாமல் இதுபோன்ற ட்ரோன்களை தயாரிக்க இன்று இந்தியாவால் இயல்கிறது என்பதுதான் இந்தியாவின் வளர்ச்சியின் ஒரு எடுத்துக்காட்டு. அதிசக்தி வாய்ந்த ட்ரோன்களும் இன்று இந்தியாவின் பணிமனையில் தயாராகி கொண்டிருக்கிறது. ட்ரோன்களின் காலமாகிவிட்ட இந்த தருணத்தில் காலத்திற்கேற்ப சிறந்த ட்ரோன்கள் தயாரித்து ஒரு ட்ரோன் பவராக மாற இந்தியா தயாராகிறது. அதன் எதிரொலிதான் நாகாஸ்திரா ஒன்று என்ற இந்த தற்கொலை ட்ரோன்களின் புரவிகள். இந்த தற்கொலை ட்ரோன்களில் நானூற்றி எண்பது ட்ரோன்கள் இராணுவத்திற்கு ஏற்கனவே கைமாறிவிட்டதாக அல்லது வழங்கப்பட்டு விட்டதாக ஆதாரபூர்வமான தகவல் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்தியா பழைய இந்தியா இல்லை. தொழில்நுட்பத்திலும் பொருளாதாரத்திலும் அனைத்திலும் சம அளவில் வளர்ச்சியை பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறது, முன்னேறி கொண்டிருக்கிறது. இன்றைய இந்தியா இளைஞர்களின் கையில் என்பதிலும் இளைஞர்களின் புதிய தனித்திறமைகள் இதுபோன்ற பல வகைகளில் இந்தியாவுக்கு பயன்படுகிறது. முன்பு கப்பல் ஏறியோ விமானம் ஏறியோ வெளிநாடுகளில் சென்ற இளைஞர்களின் திறமைகள் எல்லாம் இன்று உள்நாட்டிலேயே பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.